சிறுவாபுரி முருகனின் தீப அலங்காரங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை முருகா. கோடி தரிசனம், கோபுர தரிசனம். சிறுவாபுரி பாலசுப்பிரமணியன் திருக்கோவில். சிறுவாபுரி முருகனின் தீப அலங்காரங்கள். சிறுவாபுரி அம்மன் கோயில் ஸ்தலங்கள், மாலை இடங்கள். சிறுவாபுரி முருகனின் கொடான கோடி பக்தர்கள், கொடான கோடி பக்தர்கள் லட்சக்கணக்கில் வேண்டும் வரம் தருவன் தரும் சிறுவாபுரி முருகன் கோயில். வேண்டும் வரம் தரும் சிறுவாபுரி முருகன் கோயில். சிறுவாபுரி முருகனின் நைட்டே வந்து எங்கள் கோயிலில் தங்கிடுறாங்க. தங்கிட்டு இங்கே முருகப்பெருமானின் அருளை பெற்று அவங்க ஆறு வாரம் தொடர்ந்து வந்தாங்கன்னா அவங்க வேண்டும் வரத்தை வந்து முருகப்பெருமான் வந்து கொடுக்குறாரு. பாருங்கள், பக்த கோடி பக்தர்கள் எவ்வளோ ஜனங்க இருக்கா மட்டும் பாருங்க.
குழந்தை எல்லா வரம் தரும் நம்ம அரச மரம் விநாயகர் பெருமானின் அருளோடு சிறுவாபுரியில் இருக்குது. கோமாதா தரிசனத்தோடு இருக்குது பாருங்கள். நாங்கள் பென் டிவியில் வந்து வந்திருக்கோம். தரிசனத்தை பாருங்கள். சரி சார்.
இப்போ டைம் பார்த்தோன்னா மூணு மணி ஆகுது. இப்போ நாங்கள் குழந்தைங்க வந்துட்டு இருக்கிறோம் ரெண்டு வாரமாக. நல்லா கூட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற போல இருக்குது. அதனால் மன நிம்மதிக்காக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்குது.
முருகரோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இதுவாக இருக்குது.
இல்லை, நான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆக எனக்கு அதுக்காக மெயினாக வந்தது.
சிறுவாபுரிக்கு அதிகம். ஓகே, வேறு எதாவது அதே சொல்லுங்கள்.
ம்.
சிறுவாபுரி
எல்லாமே நம்பிக்கை தான். முருகர் வந்து முழு முதற் கடவுள் நம்மளுக்கு. அதனால் தொடர்ச்சியாக ஒம்பது வாரமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கை தான் கடவுள் மேலே. நல்லது செய்வார், நல்லது இது பண்ணுவார். எல்லாரும் இங்கே வராங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை நல்லா விசேஷமாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்க்குறது சந்தோஷமாகவும் இருக்குது. முருகனை பார்க்குறதும் காலையிலே எந்திரிச்சு வர மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு.
அது ஒரு நல்ல ஒரு பழக்கமாகவும் இருக்குது. நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்குது.
சாமி வெற்றி. சூப்பர் சாமி.
விழுப்புரம் பக்கத்தில் பனையபுரம்னு ஒரு கிராமம்.
ஆ
அங்கே அருள்மிகு செந்தில் வேலவர் ஆலயம்னு ஒரு சின்னதாக ஒரு கோயில் கட்டியிருக்கு.
ஆ ஆ சூப்பர் சூப்பர் சார்.
அந்த கோயிலுக்கு நல்லா வளர்ச்சி பெறணும்னு சொல்லிட்டு இந்த
ஆ ஆ
சாமியை வேண்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
சிறுவாபுரி முருகப்பெருமானை.
சூப்பர்.
இவருடைய அருள்ராட்சம் ரொம்பவே பெரியது. என்னுடைய மனையால் பார்த்தோம்னா சுகர் அதிகமாகிட்டு லோ பிபி ஆகிட்டு ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மருத்துவமனைக்கெல்லாம் போகல.
ஆ
எனது நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு உன் கையால் விபூதி தண்ணியில் போட்டு கொடுங்கன்னாங்க. நம்ப முடியாத ஒன்று தான், ஆனால் உண்மையிலே அது நடைபெற்றது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று தான். அதே மாதிரி அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது தொடர்ந்து ஒரு வார காலம் தொடர்ந்து மழை, கொரோனா டைம் டைம் சொல்லக்கூடியது, கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். ஆனால் பார்த்தோம்னா கும்பாபிஷேகம் நடத்தும் தருவாயில் பார்த்தோம்னா அந்த மூன்று மணி நேரம் சுத்தமாக மழையே இல்லை, ஒரு சொட்டு மழை கூட இல்லை. திரும்ப கும்பாபிஷேகம் முடிஞ்சு தண்ணி ஊற்றின பிறகு தான் நல்ல ஒரு மழையை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா முருகனை வேண்டி மனசார வேண்டி எதை பண்ணாலும் அப்படியே நடக்கும். அதனால் அவரை நம்பிங்க வரேன்.